Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நாட்டில் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. தேர்தல் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னாலே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தோ இனத்தை சார்ந்தோ எதையும் சார்ந்து இழிவாக பேசக்கூடாது, அதை வந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, ஒரு தரப்புக்கு எதிராக பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து விதிமுறைகள். ஆனால் நம்ம நாட்டில் தேர்தல் விதிமுறைகளை வந்து தேர்தல் ஆணையமாவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து பாஜக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதிலும் முக்கியமாக பாஜகவுடைய முக்கிய தலைவர் நாட்டுடைய பிரதமர் modi அவர் வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு பொருட்டாக கூட மதிக்கிறது இல்லை. எந்த அளவுக்கு அவர் போக ஆரம்பிச்சார் அப்படின்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த modi 20ஆம் தேதிக்கு மேலே அவருடைய நிலைப்பாடை மாத்துறாரு. 21ஆம் தேதியிலிருந்து அவருடைய பிரச்சாரம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் பொய்கள் கலந்ததாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு அந்த பொய்கள் இருக்குது அப்படின்னா, ஆனந்த ஜோதி படத்தில் வந்து கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருப்பார்.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
அந்த ஒரு வரிகளுக்கு உதாரணமாக வந்து modi யோட பிரச்சாரங்கள் அமைந்திருக்கு. அப்படி அவர் சொன்ன பொய்கள் என்ன, அதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறத ஸ்க்ரால் இணையதளம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி வெளியிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஃபேக்ட் செக்கில் சொன்னப்பட்ட விஷயங்களை தான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏப்ரல் 21ஆம் தேதி பன்சாராவில் modi அவருடைய பிரச்சாரத்தை தொடங்குறாரு. அதாவது இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான அந்த பிரச்சாரங்கள் தொடங்கும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Congress உடைய தேர்தல் அறிக்கையில் பிரைவேட் வெல்த், தனிநபருடைய சொத்துக்கள் வந்து அளவீடு பண்ணி அதை பறிமுதல் பண்ணி பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்திய பெண்களுடைய தாலிகள் உட்பட அவங்க வச்சிருக்க தங்கம், நிலம், சொத்து பற்றி எல்லாத்தையும் பிடுங்கிக்குவாங்க அப்படின்னு modi குறிப்பிட்டு பேசியிருந்தார். உண்மையிலேயே Congress உடைய தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு விஷயம் குறிப்பிடப்படவே இல்லை. அது தொடர்பாக எந்த வரிகளும் இல்லை. இது வந்து modi சொன்ன முதல் பொய். அடுத்தபடியாக அதே பிரச்சாரத்தில் அவர் இரண்டாவது பொய்யை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, முந்தைய Congress அரசாங்கம் வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் நாட்டுடைய வளங்களில் முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை மன்மோகன் சிங்கே பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையில் 2009 மன்மோகன் சிங் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாட்டுடைய வளங்களை வந்து பகிர்ந்து கொடுப்பதில் வந்து ஓபிசிஸ், எஸ்சிஎஸ்டிஸ், மைனாரிட்டிஸ் எல்லாத்துக்கும் சம உரிமை வழங்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த முன்னுரிமை அப்படிங்கிறதான் வந்து பிரித்து பேசியிருந்தாங்க. அந்த வீடியோவும் வைரலாக்கப்பட்டுச்சு. அதைத்தான் வந்து modi மேற்கோள் காட்டி பேசினார். ஆக மன்மோகன் சிங் பேசுனது ஒன்று, மன்மோகன் சிங் பேசுனதா modi சொன்னது வேற ஒன்று. இது modi யோட இரண்டாவது பொய்.
அதே நாளில் modi சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவாங்க சொத்தை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இஸ்லாமியர்களை இன்ஃபில்ட்ரேட்ஸ், அதாவது சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படின்னும் அதிக குழந்தை பெற்றுக்கிட்டவங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. முஸ்லீம்ஸை இன்ஃபில்ட்ரேட் அப்படின்னு இந்திய அரசாங்கத்தில் எந்த ஒரு ஆவணமும் இல்லை. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ளே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விவரமும் இல்லை. ஆக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இஸ்லாமியர்களை இன்ஃபில்ட்ரேட்ஸ், குடியேறியவர்கள், சட்டத்தை மீறி குடியேறியவர்கள் அப்படின்னு சொன்னது அடுத்த விஷயம், அதுவும் பொய். அதை விட முக்கியமான விஷயம், அதிக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு. இஸ்லாமியருடைய கருத்தரிப்பு விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டாலும் இந்தியாவுடைய மற்ற சாதி சமூகங்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது இஸ்லாமியர்களுடைய ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து ரொம்ப வேகமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறத தான் வந்து புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதை வந்து தனியார் நிறுவனங்கள் சொல்ல, நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வேவுடைய தரவுகளே வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஆக இஸ்லாமியர்கள் தான் அதிக குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதும் பொய். இது modi சொன்ன மூன்றாவது பொய். அடுத்தபடியாக அவருடைய அடுத்த பிரச்சாரம் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலிகார்க் அப்படிங்கிற இடத்துல ரெண்டாவது நாள் பிரச்சாரத்தை தொடர்றாரு. அங்கேயும் வந்து இதே விஷயத்தை தான் சொல்றார். Congress தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் அறிக்கை வந்து அறிமுக கூட்டத்தில் Congress உடைய இளவரசர் rahul gandhi இதை தான் சொல்லியிருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, ஒரு சர்வே நடத்தி நாங்கள் வந்து சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அதை வந்து பகிர்ந்து கொடுப்போம் அப்படின்னு rahul gandhi சொன்னார் அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே ஏப்ரல் 5ஆம் தேதி வெளியிட்ட Congress தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடலை அப்படிங்கிறத தாண்டி rahul gandhi அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு எக்ஸ்ரே மாதிரி ஒரு சர்வே எடுப்போம், நாட்டுடைய பொருளாதார நிலைமையை ஒரு எக்ஸ்ரே மாதிரி கணக்கெடுத்து ஓபிசிஸ், எஸ்சிஎஸ்டிஸ், மைனாரிட்டிஸ், ஜென்ரல் கேட்டகரியில் வரப்போர் இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுடைய ஏழ்மையை போக்கும் விதமாக நிதி உதவிகள் அளிப்போம், பொருள் உதவிகள் அளிப்போம், அவங்களையும் மேல் தூக்கி விடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எந்த இடத்துலையும் பறிமுதல் பண்ணுவோம், ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படிங்கிற வார்த்தையை rahul gandhi பயன்படுத்தலை. அதே நிகழ்ச்சியில் modi இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு ஊரில் பூர்வீக நிலம் இருக்குது, உங்கள் குழந்தைகளுக்காக சிட்டிக்குள்ளே நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா Congress அரசாங்கம் இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்றை வந்து பறிமுதல் பண்ணிக்கும், உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைச்ச சொத்தை பறிமுதல் பண்ணுறது தான் Congress கட்சியோட திட்டமாக இருக்குது. அது பெண்களுடைய சொத்தாக இருந்தாலும் அதை வந்து Congress கட்சி தயவுதாட்சியம் இல்லாமல் பிடுங்கிடும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாரு. ஆனால் உண்மையில் Congress அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை. Congress உடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாட்டில் இருக்க நில அளவீடுகளை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணுவோம், நில உச்சவரம்பு சட்டத்தின்படி அதிகமாக சட்டத்துக்கு மீறி நிலம் வைத்திருப்பவர்கள்கிட்ட இருக்க நிலங்களை ஏழைகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் எந்த இடத்துலையும் மதம் அப்படிங்கிறது குறிப்பிடப்படலை. அதுபோக 1960லேருந்து நில உச்சவரம்பு சட்டம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அமலில் இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக 21 மாநிலங்களில் இந்த சட்டம் அமலுக்கு இருந்துகிட்டு இருக்கு. பொருளாதார சமமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரி செய்யறதுக்காக இந்த திட்டம் அமலுக்கு வந்துச்சு. அது நாட்டுடைய 21 மாநிலங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இதை புதுசாக Congress மீண்டும் கொண்டு வருவோம்னு சொன்னதா சொல்றதுங்கிறது modi சொன்ன ஐந்தாவது பொய். அடுத்தபடியாக ஏப்ரல் 23ஆம் தேதி டோனி சவாய் மதோபூர் அப்படிங்கிற இடத்துல பிரச்சாரம் பண்ணுறாரு. இங்கேயும் அதே அந்த எக்ஸ்ரே விஷயங்களை குறிப்பிட்டு 2 வீடு வச்சுருந்தா அப்படிங்கிறாங்க, உங்களுடைய சொத்துக்கள், நிலங்கள், உங்களுடைய தானியங்கள் முதற்கொண்டு பிடிங்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த மீண்டும் modi குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு விஷயம் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக தொடர்ச்சியாக modi இந்த பொய்யை திருப்பி திருப்பி எல்லா இடங்களிலும் சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது இன்னொரு முறை நிரூபணமாக இருக்குது. அதே கூட்டத்தில் மன்மோகன் சிங் பற்றி சொன்ன அவருடைய பொய்யை மறுபடியும் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணியிருந்தார். ஆனால் மன்மோகன் சிங் அப்படி பேசலை அப்படிங்கிறது வீடியோ ஆதாரமும் சமூக வலைதளங்கள் இருக்குது. அது போக அன்னைக்கு இந்த ஒரு சர்ச்சை அப்போவே எழுந்துச்சு. அப்போது இந்திய அரசாங்கம் சார்பில் ரிட்டனில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஆர்கைவாக வைக்கப்பட்டிருக்குது. ஆக மன்மோகன் சிங் பேசினது வீடியோ வடிவிலும் எழுத்து வடிவிலும் இருக்கும் பொழுது மன்மோகன் சிங் தான் பேசினார் அப்படின்னு திருச்சி பேசுறதுங்கிறது ஒரு அயோக்கியத்தனமான செயல். அதை modi திரும்பியும் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக ஏப்ரல் 24ஆம் தேதி கர்நாடகா மாநிலம் சாகரில் modi பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரத்தில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, Congress கட்சி இடஒதுக்கீடை மத அடிப்படையிலான ஒரு விஷயமா மாற்றிருச்சு. ஒரே ஒரு கையெழுத்தில் இஸ்லாமியர்களை ஓபிசிக்குள்ளே கொண்டு வந்து ஓபிசிக்களோட இடஒதுக்கீட்டை பிடுங்கி Congress இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னா இதுலேயும் துளி கூட உண்மை இல்லை. கர்நாடகாவில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை. 1921 மைசூர் சமஸ்தானம் இருந்த பொழுது அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. அப்போவே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுங்கிறது இருந்திருக்கு. அதுபோக சுதந்திர இந்தியாவில் 1962 கர்நாடக மாநிலம் மொழிவாரிய மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு கர்நாடக அரசு வந்து ஓபிசி பட்டியலில் இஸ்லாமியர்களை உள்ள சேர்க்கிறாங்க. இது வந்து மத அடிப்படையில் சேர்க்கல. நாகான கவுடா அப்படிங்கிற ஒருத்தர் தலைமையில் அங்கே குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவோடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஓபிசி பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் இந்த இஸ்லாமியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு எப்போ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 1994 தேவகவுடாவுடைய ஜனதாதள மதசார்பற்ற ஜனதாதள அரசு வந்து ஆட்சியில் இருக்கும்போது தான் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். அந்த மதசார்பற்ற ஜனதாதளம் கூட தான் இப்போ வந்து modi வந்து கூட்டணியில் இருக்கார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அடுத்தபடியாக கர்நாடகாவில் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. கர்நாடகா உட்பட நாட்டுடைய 14 மாநிலங்களில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன் modi முதலமைச்சராக இருந்தால் குஜராத்லேயும் அங்கே இஸ்லாமியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கடந்த காலங்களில் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திற்கு modi கொடுத்த பேட்டியில் பெருமை பொங்க வந்து அவரே பறைசாற்ற பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆக மத அடிப்படையில் Congress ஓபிசி இடஒதுக்கீடை பிரித்து கொடுக்குது அப்படின்னு சொன்னதும் பொய்.
அடுத்தபடியாக 24ஆம் தேதி சுர்குஜா அப்படிங்கிற இடத்துல modi பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, congress மத அடிப்படையிலான இடஒதுக்கீடை ஆந்திராவில் அறிமுகப்படுத்துறதுக்காக ட்ரை பண்ணாங்க, நடக்கலை. அதுலேயும் வந்து 15 விழுக்காடு வந்து மத அடிப்படையில் கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்க, அது நடைமுறைப்படுத்த முடியாமல் போச்சு. ஆனாலும் ஓபிசி எஸ்சிஎஸ்டியுடைய இடஒதுக்கீடை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. இது Congress உடைய 2009 2014 தேர்தல் அறிக்கையிலும் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இதில் எவ்வளோ உண்மை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, Congress 15 விழுக்காடுல 5 விழுக்காடு தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அது வந்து 2005 சட்டமாக்கப்பட்டுச்சு. பின்னர் அந்த சட்டம் வந்து நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுச்சு. அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணி நீதிமன்றம் அதை வந்து ரத்து செஞ்சிருச்சு. அடுத்தபடியாக 2009 Congress தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிறுபான்மையினர் என்பதற்காக அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, மத அடிப்படையில் இல்லாமல் அவங்களுடைய சமூக பொருளாதார பின்னணியை வைத்து அதில் வீக்காக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்த கொடுக்க போகிறோம் அப்படின்னு அதை திருத்தி அமைச்சிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் 2014 அதை இன்னமும் வந்து தெளிவாக வரையறை பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஓபிசி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை தவிர்த்துட்டு மீதி இருக்க இடங்களில் சமூகத்தின் அனைத்து சாதியினரிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது modi கொடுப்பதா சொன்னால் அந்த 10% EWS அப்படிங்கிறது தான் வந்து 2014 அறிக்கையில் கொடுக்கப்பட்டுருந்துச்சு. அதை தான் modi அவர்கள் வந்து 2019 நடைமுறைப்படுத்தினார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். ஆக Congress சொன்னது தான் modi செஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது இன்னைக்கு modi Congress ஐ குற்றம் சாட்டுறாருன்னா அப்போ modi செஞ்சதும் தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆக modi சொன்ன இன்னொரு பொய்யும் வந்து அமலமாகி இருக்கு. அதே பிரச்சாரத்தில் modi என்ன சொல்லியிருந்தாருன்னா, கர்நாடகத்தில் ஆட்சிக்கு இருந்த Congress வந்து மைனாரிட்டிஸ்க்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, மத அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிருந்தாங்க. அதை வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை ரத்து பண்ணிட்டு அதை வந்து மாற்றி அந்த உரிமைகளை வந்து இடஒதுக்கீடு உரிமையை நாங்கள் வந்து பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு கொடுத்துட்டோம். Congress வந்து அரசியல் அமைப்புக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஐடியல்ஸுக்கு அவருடைய கருத்துக்களுக்கு எதிராக இருந்த அந்த நடவடிக்கையை வந்து Congress செஞ்சிருந்துச்சு, அதை நாங்கள் வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னு பேசியிருந்தார். உண்மையில் அப்படி நடந்துச்சா அப்படின்னா இல்லை. Congress வந்து இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ரத்து பண்ணதும் உண்மை. 2023 மார்ச் மாதம் அதை வந்து தேர்தலுக்காக இந்த நடவடிக்கை அவசர அவசரமாக எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, 4 விழுக்காடு இஸ்லாமியர் இடஒதுக்கீடை ரத்து பண்ணி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. அதை வந்து modi சொன்ன மாதிரி பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த மாநிலத்தில் ஃபார்வர்டு கமிட்டின்னு சொல்லப்படுற பெரும்பான்மை சமூகங்களான ஒக்கலிகாக்கும் லிங்காயத்துகளுக்கும் தான் அது பகிர்ந்து அளிக்கப்பட்டுச்சு. அதை வந்து நீதிமன்றம் தலையிட்டு இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்த அடிப்படையும் இல்லை, அதை பிரித்து கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லி பாஜக மாற்றி அமைத்ததாக சொல்லிக்கிட்டு இருக்கதை தடை வச்சிருக்காங்க. ஆக modi வந்து நாங்கள் ஆதிவாசிகளுக்கும் பட்டியலின மக்களுக்கும் பிரித்து கொடுத்தோம், பகிர்ந்து கொடுத்தோம் சொல்கிறது போய் அவங்க வந்து அதை ஆதிக்க சாதிகளுக்கு தான் கொடுத்தாங்களே ஒழிஞ்சு பட்டியலின மக்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு நிலவரம்.
அடுத்தபடியாக modi இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, congress கட்சி வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதாவது வாரிசு, அதாவது பரம்பரை பூர்வீக சொத்துக்களுக்கு வந்து வரி விதிப்பது அப்படிங்கிற விஷயத்தை இது பண்ணுறாங்க. உங்களுக்கு பரம்பரையாக பூர்வீகமாக சொத்து இருக்குது, அதில் உங்களுக்கு பொருளாதார ஆதாயம் கிடைக்குதுன்னா அது நேரடியாக உங்களுக்கு கிடைக்காது. அந்த சொத்துக்கள் அதில் கிடைக்கிற வளங்கள் எல்லாத்தையும் வரிங்கிற பேரில் congress பிடுங்கிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் Congress உடைய தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு விஷயமே இல்லை. Congress உடைய அட்வைசராக இருக்க ஸ்டாம்ப் பித்தோடா, இவர் அமெரிக்காவில் வாழ்ந்தவர். அவர் வந்து இப்போது இங்கே இந்தியாவில் congress அட்வைசராக இருந்துட்டு இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஐடியா தான், ஆனால் அதை congress கட்சி ஏற்கலை, அதை வந்து புறந்தள்ளிட்டாங்க. congress கட்சி உண்மையில் அந்த ஒரு முடிவில் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். இன்ஃபேக்ட் Congress உடைய தேர்தல் அறிக்கையிலும் அது இல்லை. உண்மையில சொல்லப்போனால் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் அது இல்லை அப்படின்னாலும் கடந்த காலங்களில் பாஜகவுடைய நிதியமைச்சர்களாக இருந்த அருண் ஜேட்லி, நிர்மலா சீதாராமன் மற்றும் பல்வேறு அமைச்சர்கள் வந்து இந்த விஷயத்தை கொண்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதை வந்து பொது வெளியில் பேசியிருந்தாங்க. ஸோ இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து Congress உடைய திட்டம் கிடையாது, அது பாஜகவுடைய திட்டமாக கடந்த காலங்களில் இருந்திருக்கு. சர்ச்சையான பிறகு அந்த பழியை தூக்கி இப்போ congress மேலே போடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ், சொத்து வரி, பூர்வீக சொத்து மீதான வரியை பற்றி modi இன்னொரு இடத்தையும் பேசியிருந்தார். அது எங்கே அப்படின்னா ஏப்ரல் 25ஆம் தேதி மோரினா அப்படிங்கிற இடத்துல பேசியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு அவருடைய சொத்துக்களை உரிமை கொண்டாட ஆசைப்பட்ட ராஜீவ்காந்தி அதில் வரி செலுத்துவதன் மூலமாக பணம் அரசாங்கத்துக்கு போயிடும், அதை தடுப்பதற்காக அந்த சொத்துக்கள் அது மீது கிடைக்கும், அதனால் கிடைக்கும் பணம் செல்வம் எல்லாத்தையும் தானே அடையணும்னு ஆசைப்பட்டு இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை வந்து ரத்து பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டிருந்தார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1985 விபி சிங் நிதியமைச்சராக இருக்கார். அவரு தான் வந்து தாக்கல் பண்ணுறாரு. அதுலேயும் வந்து ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை வந்து ரத்து பண்ண மாதிரியான ஒரு விஷயங்கள் எங்கேயும் கிடையாது. 1985 மார்ச் மாதம் 16ஆம் தேதி அல்லது அதுக்கு பிறகு மறையறவங்க பேரில் இருக்க எஸ்டேட் டியூட்டி அப்படிங்கிற விஷயம், எஸ்டேட் டேக்ஸை தான் வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்திரா காந்தி 1984 படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த சொத்துக்களுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு modi சொல்வது இன்னொரு அப்பட்டமான பொய். அடுத்தபடியாக அதே 25ஆம் தேதி அயோன்லா அப்படிங்கிற இடத்துல modi பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, congress நாட்டுடைய வளங்கள் மட்டும் இல்லை, பொருளாதார அளவில் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக கணக்கெடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஒருவேளை அப்படி அவங்க கணக்கெடுத்தாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் 2 பேருக்கு அரசு வேலை இருந்துச்சுன்னா அதில் ஒன்று பிடுங்கிக்குவாங்க. அதை வந்து பிடுங்கி ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய அரசு வேலைகளை பிடுங்கி நாட்டுடைய முதல் குடிமகன்கள், நாட்டுடைய வளங்களுக்கு முதல் உரிமைதாரர்கள் சொல்லப்படுற சிறுபான்மையினருக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் Congress உடைய தேர்தல் அறிக்கையில் அப்படி எதுவும் கிடையாது. இன்ஃபேக்ட் congress என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சமூக வாரியாக சாதி வாரியாக ஒரு கணக்கெடுப்படுத்தி என்னென்ன சமூகங்கள்லாம் பின்தங்கிய நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னும் கூடுதல் நிதியை கொடுப்பது, அவங்களுக்கு வேலை கொடுப்பது, கல்வி கொடுப்பது அப்படின்னு அனைத்து தரப்பிலும் பின்தங்கிய மக்கள், அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் ஏழையாக இருந்தாலும் சரி அல்லது சாதி அடிப்படையில் ஏழையாக இருந்தாலும் சரி, பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளில் சிக்கி பாதிக்கப்பட்டு பின்தங்கிய குடும்பங்களுக்கு அவங்களுக்கு தேவையான நிதி உதவியோ வேலையோ அந்த உதவிகளை கொடுத்து அவங்களை மேல் தூக்கி விடுவதற்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் மட்டும்தான் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்டார் கிட்ட இருந்து நாங்கள் எதையும் பிடுங்க போகிறோம் அப்படின்னு Congress உடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடல. ஆக இதுவும் பொய். இப்படியாக தொடர்ச்சியாக பொய் மேலே பொய் சொல்லி தான் வந்து modi அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கார். நாட்டுடைய பிரதமர் 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த நாட்டை ஆட்சி செஞ்சிருக்கார். நேரு, மன்மோகன் சிங் அடுத்தபடியாக தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளை ஆட்சி செய்த பூர்த்தி செய்த ஒரு பிரதமர் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்தியாவுடைய தலைவர் உலகமெங்கும் விஸ்வகுரு அப்படின்னு பார்க்குறாங்கன்னு பாஜகவினர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பொய் சொல்லியும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக தரக்குறைவாக இழிவாக கீழ்த்தரமாக பேசியும் ஒரு பிரதமர் பிரச்சாரம் செய்வது அவருக்கு மட்டுமல்ல அவர் வகிக்கும் பிரதமர் பதவிக்கும் அழகல்ல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனாலும் இதை modi நிறுத்துவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. தொடர்ச்சியாக இப்படி பொய் மேலே போய் பேசிக்கிட்டு இருக்கார். 2 கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 5 கட்ட தேர்தல் இருக்குது. அப்படிங்கும்போது இன்னும் இந்த 5 கட்டங்களில் என்னவெல்லாம் பொய் சொல்ல போகிறாரு, அது எப்படியெல்லாம் அந்த சமூகத்தை பாதிக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. modi இதெல்லாம் ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கணும்னா, modi பெண்களுடைய வாக்கை எளிதில் கவர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் பார்க்குறாரு. ஆனால் உண்மையிலே பாஜகவுடைய செயல்பாடுகள் பெண்களுக்கு எதிராகவும் பெண்களை இழிவாக நடத்துவதில் பெண்களை பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவது இப்படி தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகள் ஈடுபட்டுக்கிட்டு இந்த மாதிரியான பேச்சுக்கள் மூலமாக மட்டும் பெண்களோட வாக்குகளை கவர்ந்துடலாம் அப்படின்னு modi நினைக்கிறது பெண்களுக்கு அரசியல் அறிவு இல்லை, அவங்க முட்டாள்கள் அப்படின்னு அவர் கருதை தான் காட்டுது. உண்மையிலேயே இந்திய மக்களுக்கு அரசியல் அறிவு நிறைய இருக்குது. அவங்க தெளிவான மக்கள். அவங்க வந்து தக்க நேரத்தில் அவங்களுடைய பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும். அப்படின்னாலும் modi யுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் பிரச்சாரங்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.